தேவாலயத்தில் சாதி வன்கொடுமை, தேவாலயத்திற்குள் தலித்துகளை நுழையவிடாமல் தடுக்கும் நிர்வாகம், தொடர்ந்து புகார் தெரிவித்தும் கண்டுகொள்ளாத அரசு நிர்வாகம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு.
என் பேர் கென்னடி, வழக்கறிஞர். திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் கோட்டப்பாளையம் கிராமத்தில் இருக்கக்கூடிய மரிய மதலேனம்மாள் ஆலயத்தில் பல ஆண்டு காலமாக கிறிஸ்தவ மக்கள் மத்தியில், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்களிடம் அந்த ஊர் திருவிழாவுக்கு வரி வசூலிப்பதில்லை. வரி வசூலிப்பது மட்டுமல்ல, அந்த ஊரில் தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்களை கல்லறையில் புதைக்க கூட அனுமதிப்பதில்லை. இந்த சூழலில் கடந்த 2022 முதல் தொடர்ந்து ஆயர்களுக்கும் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் பல்வேறு மனுக்கள் அளித்த பின்னரும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த சூழலில் இந்த ஆண்டு 14ஆம் தேதி அன்று கொடியேற்றத்திற்கு முன்னால் 6ஆம் தேதி அன்று அங்கு இருக்கக்கூடிய தலித் சமூகத்தை சேர்ந்த ஊர் பெரியவர்கள் மார்க்கையும் ஜெயராஜையும் அழைத்த பங்கு தந்தை மைக்கேல் ராஜ் அவர்கள் அழைத்தார் என்பதற்காக சென்றார்கள். அவர் அங்கு போன உடனே சாதிய பேரை சொல்லி, பறையர்களை அழைத்தே என்றால் உன்னை வெட்டுவோம் அவர்களை வெட்டுவோம் என்று சாதி பேரை சொல்லி அந்த ஊரை சேர்ந்தவர்கள் மிக மோசமாக வன்மையாக நடந்திருக்கிறார்கள். இதை உடனடியாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கும் மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் முஸ்ரி அவர்களுக்கும் துறையூர் ஆய்வாளர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மேதகு ஆயர் கும்பகோணம் அவர்களுக்கும் மேதகு பேராயர் மயிலை சென்னை அவர்களுக்கும் மறைமாவட்டம் சென்னை அவர்களுக்கும் மதுரை பேராயர் அவர்களுக்கும் SC/ST கமிஷனுக்கும் அதே ஊரை சேர்ந்த பங்கு சாமியார் அவர்களுக்கும் பதிவு தபால் மூலம் அனுப்பி வைத்திருந்தோம். இது மட்டுமல்லாமல் மாநில மைனாரிட்டி கமிஷனுக்கும் அனுப்பி வைத்திருந்தோம். எந்த நடவடிக்கையும் இல்லை. ஒரு சாதி பேரை வன்மமாக சொல்லி இவ்வளவு மோசமாக நடந்திருக்கக்கூடிய இடத்தில் அந்த பங்கு சாமியார் இந்த சாதிய வன்ம கொடுமைக்கு உடந்தையாக இருக்கிறாரா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய கேள்வி. ஏனென்றால் அந்த தேருக்கு வரி வசூலிக்கவில்லை என்றால் அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பானது. அது இங்கு இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களை மிகவும் இழிவுபடுத்துகிறது. சனாதானத்தை கிறிஸ்தவ மதம் தூக்கி பிடிக்கிறது என்பதை அது வெட்ட வெளிச்சமாக காட்டுகிறது. அதனுடைய வெளிப்பாடுதான் அங்கு இரண்டு கல்லறைகளும் அங்கு இருக்கக்கூடிய கல்லறையில் பிணங்களை தூக்கி செல்வதற்கான தூம்பாவில் இரண்டும் இப்படியாக செயல்படுகிறது. வரியும் வசூலிப்பதில்லை. அப்படின்னா என்ன? ஒரு பொது கடையில ஜாமான் கொடுக்க மாட்டேன்னா அது டிஸ்கிரிமினேஷன். ஒரு பொதுவான கோயில்ல வரி வாங்க மாட்டான்னா அது டிஸ்கிரிமினேஷன். அப்ப அது அந்த சாமியார் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதே போலவே சாதி பேரை வன்மமாக சொல்லிய நபர்களை சாமியாருக்கு தெரியும். அவர் உடனடியாக அவரே காவல் நிலையத்துக்கு வந்து யார் யார் சொன்னார்கள் என்பதை சொல்லணும். அவங்க சொன்னது சத்தம் போட்டதெல்லாம் எங்கள்கிட்ட பதிவு இருக்கு. அதனால இந்த விஷயங்களை கண்டிக்கிறோம். அதற்காக இன்னைக்கு உண்ணாவிரதம் இருந்தோம். இதுவும் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருக்கிறோம். இன்று உண்ணாவிரதம் முடிந்த பின்னர் இது ஆய்வு மாநில மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு அளித்திருக்கிறோம். அவர் உடனடியாக RTO அவர்கள் இதற்கு மீது SC/ST atrocities ஆக்ட்ல வழக்கு பதிவு செய்யப்படும் என உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள்.